Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, GOVERNMENT MATERIAL இருக்கக்கூடிய வேர்ச்சொல் அப்படின்ற டாப்பிக்கில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ குரூப் ஃபோர் தேர்வு நெருங்கிட்டு இருக்கிறதுனால நம்ம நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துட்ருக்கோம். அதன் அடிப்படையில் ரிவிஷனாக இப்போ நம்ம வேர்ச்சொல் பார்க்குறோம். சில வேர்டு கொடுத்துட்டு அதில் எது வேர்ச்சொல் அப்படின்றத கண்டுபிடிக்கிறது மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே கொடுத்துருக்க சொல் பாருங்கள், கண்டான் அப்படின்ற சொல் கொடுத்துருக்காங்க. இதனுடைய வேர்ச்சொல் என்ன அப்படின்னு நம்மகிட்ட கேட்குறாங்க. எப்போவுமே ஒரு வேர்ச்சொல் அப்படின்றது நம்ம நிறைய கிளாஸஸில் சொல்லியிருப்போம். ஒரு பகுதி அல்லது ஒரு கட்டளை சொல்லாக அது இருக்கும். எப்போவுமே ஒரு பகுதி அது ஒரு கட்டளை சொல்லாக இருக்கும், அது ஒரு ஏவலாக இருக்கும். கண்டான் அப்படின்னா கான் அப்படிங்கிறது வேர்ச்சொல், கான் ஆறு அப்படின்றது அதனுடைய வேர்ச்சொல். சரிங்களா? ஸோ இப்போ ஒரு வேளை இதை வினை எச்சமாக மாற்று அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா, வினை எச்சம் அப்படின்னா ஒரு சொல்லானது எச்ச சொல், அதாவது அந்த சொல் முற்று பெற்றிருக்க கூடாது. சரிங்களா? இதுதான் நம்பர் ஒன் கண்டிஷன், முற்று பெற்றிருக்க கூடாது. அதே மாதிரி ஒரு சொல் வினை எச்சமாக இருந்தால் இகரத்துல அல்லது உகரத்துலேயும் முடியணும். உதாரணமாக இப்போ கான்னு கொடுத்துருக்காங்க, இதோட வினை எச்சம் கண்டு. இப்போ கண்டு அப்படின்னு சொல்லும் போது அந்த வினை வந்து முற்று பெறலை, சம்திங் ஏதோ சொல்ல வர்றாங்க. ஆனால் எதில் முடிஞ்சிருக்கு? இகரத்தில் அல்லது உகரத்தில் முடியணும். அப்போ உகரத்தில் முடிஞ்சிருக்கு கண்டு. அப்படி வந்துச்சு அப்படின்னா இது வினை எச்சம். ஒரு எச்ச சொல் முற்று பெறலை, முற்று பெறாத சொல் தான் எச்சம். அது இகரத்துலேயும் உகரத்துலேயும் முடிஞ்சால் அது வினை எச்சம். அதை கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி அடுத்து வரக்கூடிய சொல் கண்டிப்பாக ஒரு வினை சொல்லாக தான் இருக்கும். கண்டு மகிழ்ந்தான் அந்த மாதிரி. சரி, அப்போ பெயர் எச்சம்னா என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சொல் எச்ச சொல்லாக இருக்கணும், ஆனால் அகரத்தில் முடிஞ்சிருக்கணும். இதை கன்ஃபர்மேஷன் பண்ணுற மாதிரி அடுத்து வரக்கூடிய சொல் ஒரு பெயர் சொல்லாக இருக்கணும். இதுதான் என்னது அப்படின்னா பெயரெச்சம். இப்போ இங்கே கான் கான்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதனுடைய வினை எச்சம் கண்டுன்னு பார்த்தோம். இப்போ இந்த கான் அப்படின்ற வேர்ச்சொல்லினுடைய பெயரெச்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ட. கண்ட அகரத்தில் முடிஞ்சிருக்கா, எச்ச சொல் அகரத்தில் முடிஞ்சிருக்கா. அப்போ கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய சொல் பெயர் சொல்லாக இருக்கணும். கண்ட படம் அல்லது கண்ட ஓவியம், இந்த மாதிரி இருக்கும். பார்த்த ஓவியம், அதுதான் இதனுடைய பொருள். சரிங்களா? இதே இது இங்கே அடுத்த வார்த்தை கொடுத்துருக்காங்க பாரு, சென்றான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சென்றான் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் என்ன? செல். சரி, இதோட வினை எச்சம் அப்போ என்னவா இருக்கும்? சென்று. பேரெச்சம் என்னவா இருக்கும்? சென்ற. தொழில் பேர்னா என்ன வரணும்? செல்லுதல், காணுதல், அந்த மாதிரி வரணும். சரிங்களா? இப்போ காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. க இய இயரில் முடிஞ்சா இது எப்படி பிரிப்போம்? கான் கூட்டல் கான் பிரிப்போம். க இய இயரில் முடிஞ்சா வியங்கோல் வினை முற்று விகுதி. வாழ்க வாழிய வாழியர். இங்கே பாருங்க, அடங்காமை, இதுவே வந்து தொழில் பெயர் தான் கிட்டத்தட்ட. ஐயில் முடிஞ்சிருக்கு இல்லையா? எதிர்மறை தொழில் பெயர்னு வச்சுக்கலாம். தொழில் பெயர் அப்படின்றதுல எதிர்மறையாக சொல்கிறது. இதில் வந்து வேர்ச்சொல் என்ன அப்படின்னா அடங்கு. எப்போவுமே நமக்கு வேர்ச்சொல் ஒரு பகுதியாக இருக்கணும், ஒரு கட்டளை சொல்லாக இருக்கணும் இல்லையா? அடங்கு அப்படின்னு முடிஞ்சிருச்சு. இதை இதுக்கு மேலே பிரிக்கவே முடியாது. சரிங்களா? அதுதான் ஒரு வேர்ச்சொல்லாக இருக்கும். அதே மாதிரி ஆக்குதல் அப்படின்ற சொல்லினுடைய வேர்ச்சொல் என்ன? ஆக்கு. நீங்கள் இன்னொருத்தருக்கு கட்டளையிடக்கூடிய சொல் தான் வேர்ச்சொல், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க அப்படின்னு கொடுக்கறதோட வேர்ச்சொல் என்ன? வாழ். அப்போ இந்த வாழ்கங்கிறது என்ன இலக்கண குறிப்புனா வியங்கோல் வினைமுற்று விகுதி. வாழ்க வாழிய வாழியர். க இய இயர்ல முடிஞ்சிச்சுன்னா வியங்கோல் வினைமுற்று. சரி, இங்கே வாழ்னு கொடுத்துருக்காங்க இல்லையா?
அடுத்து பார்த்தீங்கன்னா கூறிய. கூறிய அப்படின்ற சொல்லினுடைய வேர்ச்சொல் என்னன்னா கூறு. கூறு. இப்போ அந்த கூறிய அப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல, அது என்ன இலக்கண குறிப்பு? கூரியன் எதில் முடிஞ்சிருக்கு? ஒரு சொல் எச்ச சொல், அந்த சொல் முற்று பெறல, அது எதில் முடிஞ்சிருக்கு? அகரத்தில் முடிஞ்சிருக்கு. அப்போ அது என்ன எச்சம்? பெயரெச்சம். அப்போ அதுக்கடுத்து வரக்கூடிய சொல் ஒரு பெயரெச்சம், பெயர் சொல்லாகத்தானே இருக்கும். கூறிய வார்த்தை, நீ சொன்ன வார்த்தை இருக்குல்ல அப்படின்றது கூறியங்கிறது பெயரெச்சம். வந்து அப்படின்றதுனுடைய வேர்ச்சொல் வா. அப்போ வந்து அப்படின்றது ஒரு எச்ச சொல், அது உகரத்தில் முடிஞ்சிருக்கு. இகரத்திலே உகரத்திலே முடிஞ்சால் அது என்ன எச்சம்? வினை எச்சம். சரி, ஆழம் பார்த்தல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதனுடைய வேர்ச்சொல் என்ன? ஆழ் அப்படின்னு அர்த்தம். ஆழம் பார் அப்படின்னு நீங்கள் போட்டுறக்கூடாது. ஆழம் பார்த்தல் அப்படின்ற வேர்ச்சொல், அதனுடைய வேர்ச்சொல் என்னது அப்படின்னா ஆழ் அப்படின்றது. அடக்குமுறை, இங்கே நம்ம பார்த்தோம் அடங்காமைனா அடங்குன்னு பார்த்தோம். சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. ஏன் நான் முக்கியமானதுன்னு சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து கொடுத்துருக்கிறது எப்படி கொடுத்துருக்காங்க? எதிர்மறை தொழில் பெயர் வடிவத்தில் கொடுத்துருக்காங்க இல்லையா? எதிர்மறை தொழில் பெயரோட வடிவத்தில் கொடுத்துட்டு அதோட வேர்ச்சொல் எப்படி இருக்குது? நேர்மறையாக இருக்கும். சரிங்களா? இங்கே பாருங்கள், அடக்குமுறை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடக்குமுறைன்னு கொடுத்துட்டு அதோட வேர்ச்சொல் என்ன? அடக்கு. இந்த மாதிரியான வேர்ட்ஸ் எல்லாம் என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கணும். அணிகலன் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் என்னன்னா அணி. அணிகலன் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் அணி, அணிந்து கொள் அப்படின்றது அர்த்தம். இந்த ஆழம் பார்த்தல் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் ஆள் அப்படின்றது. சரிங்களா? அதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, அரியா அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் என்ன? அரி. அறிந்தார் அப்படின்றதுனா அரி. இந்த அரினா சிங்கம், திருமாலையும் குறிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அடுத்து அறுவடை அப்படின்னா என்ன அர்த்தம்? அரு அப்படின்றது, அரு கட்டளை சொல் அல்லது வேர்ச்சொல். அயர்ச்சி அப்படின்னா அயர், கண் அயர் அப்படின்றது. ஆட்டினான் அப்படின்னா இது ஒரு வினை முற்று, இது ஒரு வினை முற்று. சரியா? இது இதனுடைய வேர்ச்சொல் என்ன? ஆட்டு. நீங்கள் ஆடுன்னு போட்டிங்கன்னா அது தப்பு. ஆட்டு எப்போவுமே ஒரு கட்டளை சொல், ஒரு வினையை இன்னொருத்தர் செய்கிறதுக்கு ஏவுற மாதிரி இருக்கிறதா வேர்ச்சொல். ஆய்வகம், ஆய்வு, ஆய் அப்படின்னு போட்டிங்கன்னா தப்பு. ரொம்ப முக்கியமான வேர்டெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஆள வந்தார், ஆள், ஆள். சரிங்களா? ஆடினாள், இதுவும் ஒரு வினை முற்று. அப்போ அதனுடைய வேர்ச்சொல் ஆடு. நீங்கள் இது விலங்கோட பேர் கிடையாது, அதை ஆடுறதுன்றது ஒரு வினை, ஆடு. சரிங்களா? அடுத்து ஆற்றுப்படை அப்படின்னா ஆற்று. இகழ்ச்சி இகழ். இடையிட்டது இடையீடு. இடர்பாடு இடர். சரிங்களா? காப்பாய் கா, இது ஒரு வேர்ச்சொல். அடுத்து இறைவன் இறை, இதுவும் ஒரு வேர்ச்சொல். அடுத்து இருந்த இரு, இதுவும் ஒரு வேர்ச்சொல். ஈடுபாடு ஈடுபடு, இதுவும் ஒரு வேர்ச்சொல். அடுத்து ஈதல் ஈ, உணர்ச்சி உணர், ஈகையான் ஈகை, இதுவும் ஒரு வேர்ச்சொல். உளைச்சல் உழை, இதுவும் ஒரு வேர்ச்சொல். இங்க பாருங்க, ஈகையான் அப்படின்னா அந்த வினை முற்று பெற்று இருக்கு, ஒரு ஆண்பால் வினை முற்று விகுதியில முடிஞ்சிருக்கு. எப்பவுமே ஒரு வேர்ச்சொல் கட்டளை சொல்லாக இருக்கணும். அப்போ ஈகை, இது ரொம்ப முக்கியமான வேர்டு, டிஃப்ரெண்ட்டான வேர்டு ஈகை. நீங்கள் ஈன்னு போட்டுறக்கூடாது, ஈதல் அப்படின்றது தான் ஈ. சரிங்களா? உணர்ச்சினா உணர், உளைச்சல் அப்படின்னா உழை அப்படிங்கிறது அர்த்தம். உருவம் அப்படின்றதுனுடைய வேர்ச்சொல் என்னதுன்னா உரு. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வேர்டு. உருவம் அப்படின்றது ஈகையான் அப்படின்றது இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வேர்டு. இதெல்லாம் ரொம்ப நல்லா முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, ஊடுருவல் அப்படின்னா ஊடுருவு. அடுத்து ஊக்குவித்தல் அப்படின்னா ஊக்குவி. சரிங்களா? அந்த வினையை பிறரை செய்ய சொல்லி தூண்டுறது மாதிரி இருக்கிறதா வேர்ச்சொல்லா இருக்கணும். ஊழ்வினை ஊழ். சரிங்களா? ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி, படிச்சிருக்கவங்களுக்கு தெரியும். ஊர்ந்ததுன்னா ஊர். எய்தல் எய்து, அடைதல் அப்படின்னு அர்த்தம். உறிஞ்சினர் உறிஞ்சு. எழுந்தான் எழு, எழுந்தான் எழு. அடுத்தது பாருங்க, எஞ்சிய அப்படின்றாங்க. எஞ்சு மீதி அப்படின்றது இது ஒரு கட்டளை சொல். இதுவும் பார்த்தீங்கன்னா வேர் சொல்ல ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஐயப்பாடு ஐயம், காத்த கா, ஒளிப்பு ஒளி, ஒதுங்குதல் ஒதுங்கு, ஓட்டம் ஓடு, ஒற்றன் ஒற்று, கற்க கல், மகிழ்ந்து மகிழ், கொண்டது கொள், கடந்தான் கடந்து, இகரத்திலே உகரத்திலே முடிஞ்சா வினையெச்சம். கோடிட்டான் கோடிடு, கட்டளை சொல் அல்லது வேர்ச்சொல். கொன்றான் கொள். சென் சொன்னார் அப்படின்னா சொல்லு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்து ஏந்தி அப்படின்னு சொல்றது இகரத்திலேயே உகரத்திலேயே முடிஞ்சா என்ன எச்சம்? வினை எச்சம். இப்போ இங்கே பாருங்க, உகரத்துல முடிஞ்சிருக்கு. ஆனா இதை நீங்க வினை எச்சம்னு போட்டீங்கன்னா தப்பு. ஏன்னா ஏந்தியினுடைய வேர்ச்சொல்ல என்னது? ஏந்துன்ற கட்டளையிட சொல் தான். ஒளித்திடுவோம் ஒளித்திடு. நீங்க ஒளின்னு போட்டீங்கன்னா அது தப்பு. ஒளித்திடு, அந்த வினையை நீங்க செய்யக்கூடாது, மற்றவங்களை செய்யக்கூடிய பிறவினை சொல் மாதிரி இருக்கணும் கிட்டத்தட்ட வேர் சொல்றது. தொங்குகின்றன தொங்கு, நீ போய் தொங்கு அப்படின்னு சொல்றது. சரியா? உதிர்த்து உதிர், அகற்றாதீர் அகற்று, விளைந்த விளை, உடுக்கும் உடு, உடு அல்லது உடுத்துன்னு சொல்லுவோம். சரிங்களா? உடு. அகழ்ந்து அகழ். சரிங்களா? பழுத்த பழு, கட்டளை சொல், கட்டளை தான் இடணும். ஏற்றம் ஏற்று, நிற்கும் நில், கொட்ட கொட்டு, தாழ்ந்த தாழ், தேற்றாய் தேறு, தவிராது தவிர், சொரிந்த சொறி, சோர்ந்து சோர், பிறந்த பிற, பெற்ற பெரு, தீண்டினார் தீண்டு. அடுத்து பாருங்க, நிறுத்தினார் நிறுத்து. நிறுத்து அப்படின்னு சொல்றது வினையெச்சம் கிடையாது, ஒரு கட்டளை சொல். ஏற்றினார் ஏற்று. பரிந்து, பரிந்துனா பரி, பரி குதிரை கிடையாது, பரி, பரிந்து பேசு. செய்யார், அதை செய்யாதவங்க, அதோடைய ஏவல் சொல்லா இருக்கணும், செய். சாற்று ஏன்னா சாற்று. ஆடினன் ஆடு, நீங்கிய நீக்கு, கொண்டில கொள், கொண்டில கொள். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு வேர்ச்சொல்லினுடைய வேர்டு, இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கொண்டில அதாவது கொண்டிருக்காதவர்கள் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ கொள். உற்ற உரு, ரொம்ப ஞாபகம் வச்சுக்கோங்க. உற்றார் உறவினர்னா உரு, அதுக்கு உரிமைப்பட்டவங்க, உருத்தானவங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்து உயர்ந்து உயர், உணர்ந்தோர் உணர், உணர்ந்தோர் உணர்.
முடித்த முடி, கூறார் கூறு, அழித்தல் அழி, போற்றுதும் போற்று, கடிந்த கடி. இங்கே பாருங்க, கடிந்தன்னு சொல்லும் போது அகரத்தில் முடிஞ்சிருக்கு. சரிங்களா? கடிந்த இது பெயரெச்சம். வீழ்வார் வீழ், வீழ். சரிங்களா? நீ போய் வீழ் அப்படின்னு அர்த்தம். வீழ்த்து அப்படின்றதும் வீழ்ங்கிறதும் ஒன்று தான். பேனார் பேன், இழந்தேம் இழ, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வேர்டு. எய்தார் எய்து, தோன்றுக தோன்று, கட்டளை சொல். தழைக்க தழை, கிரகிப்பு கிரகி, வணங்குதும் வணங்கு, கொண்ட கொள், விடுத்து விடு. இந்த இந்த வீடியோ வந்து ரெண்டு மூணு தடவை வந்து நீங்கள் கேளுங்க. இதெல்லாம் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சில ஆப்ஷன்ஸ் வந்து தவறுதலாக இருந்துச்சுன்னா நம்ம இதை வச்சு என்ன செய்யலாம் அப்படின்னா கீ ஆன்சருக்கு சேலஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அந்த வகையில் GOVERNMENT MATERIAL ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.